வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, புதிதாக திறந்து வைக்கப்பட்டுள்ள கிளாக் ரூமுக்கு செல்லும் வழி, அதாவது ராஜகோபுரம் முன்வாசல் வழியாக செல்லும்போது இடதுபுறத்தில் பைக் ஸ்டாண்டும், நேராக சென்றால் அன்னதான கூடம் வரும். அதாவது ராஜகோபுரத்திற்கு என்ட்ரன்ஸில் முருகா திருவடி சரணம் அந்த போர்டுக்கு இடதுபுறத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பிஆர்ஓ ஆஃபீஸ் இருக்கின்றன. அந்த பில்டிங்கில் தான் கிளாக் ரூம் 1ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்டுள்ளது கோவில் சார்பாக. மக்களே, இந்த தகவல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மற்றவர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்றென்றும் உங்கள் எஸ் மணிராஜ். நன்றி, வணக்கம்.